IPL 2024 இன்னையோட முடிவுக்கு வருது. CHENNAI யிலே ஆரம்பிச்சு CHENNAI யிலே முடிஞ்சிருக்கு. ஆனா CHENNAI டீம் உள்ள இல்லாதது வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இன்னைக்கு வந்து SRHும் KKRும் ஃபைனல் விளாண்டாங்க. இதுல KKR வந்து வின் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆடியன்ஸ்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அவங்க எப்படி ஃபீல் பண்றாங்க அப்படின்றத. How do you feel?
I'm actually sad a bit because SRH lost, but I'm even happy that KKR has won their third trophy.
Okay. Okay. Okay, you enjoy it?
Yes, a lot.
Okay, thank you.
Welcome.
நாங்கள் ஒன் ஹவருக்கு முன்னாடியே வந்துட்டோம் மேட்சை பார்க்கறதுக்கு. And we all wear our KKR because நாங்கள் KKR team மட்டும் இல்லாமல் ஷாருக் கானோட சப்போர்ட்டர்ஸ், Plus Gautham கம்பீரோட நம்ம வேர்ல்டு கப்லேருந்து பெரிய ஒரு தீவிரமான supporters.
Okay.
So as Gautam Gambhir as a mentor நம்மளுக்கு இந்த கண்டிப்பாக தெரியும், இந்த கப்பை CSK அடுத்தபடியாக KKR தான் அடிக்கும்ன்றதுனால ஃபுல் சப்போர்ட்டாக நாங்கள் வந்தோம்.
Okay.
அதே மாதிரி டிஷர்ட் மட்டும் இல்லாமல் நாங்கள் ஃபுல்லாக பெயிண்டிங்ஸ்லாம் பண்ணிட்டு நாங்கள் ஒன் ஹவர் முன்னாடியே சியர் பண்ணி, தொண்டை பேச முடியல, கத்த முடியல. ஆனால் கண்டிப்பாக இந்த வின்னை வந்து நாங்கள் வந்து ஃபுல்லாக டெடிகேட் பண்ணுறோம் ஃபுல் CHENNAI மக்களுக்கும், all over India as IPL 2024 champions. We expect next year for sure as a Dhoni as a captain to come in and get the championship. மற்றபடி KKR வந்து கண்டிப்பாக ரூல் பண்ணாங்க. இந்த டோர்னமெண்ட்ல ஃபுல்லாகவே ரேங்க் ஒன்ல இருந்தாங்க பிளே ஆஃப்ஸ்ல, and then we got a very good result. அவங்க பேக் ஃபுட்டிலே போல, ஸ்டார்டிங் வந்து ரேங்க் ஒன்ல இருந்தாங்க. So they deserve it.
Okay bro, இப்போ SRH பேட்டிங் தான் ஸ்ட்ராங்கு. ஆனா வந்து அவங்கள KKR பவுலிங் வந்து சுத்தமா புரட்டி எடுத்துட்டாங்க.
கண்டிப்பா.
அதை பத்தி எப்படி என்ன ப்ரோ?
நாங்க உண்மையாவே நீங்க சொன்ன மாதிரி SRH வந்து இந்த டோர்னமெண்ட், இந்த IPL வந்து ஹையஸ்ட் ரன் ஸ்கோரர் ரெக்கார்ட்ஸ்லாம் உடைச்சாங்க. ட்ரூ. நாங்க வந்து இந்த மேட்ச், இந்த ஃபைனல்ஸ் வந்து ஒரு பெஸ்ட் காம்படிட்டிவ் மேட்சா இருக்கும்னு நினைச்சோம். ஃபைட் அண்ட் க்ராக்கா இருக்கும்னு நினைச்சோம். பட் ஆனால் எதிர்பாராத விதமாக 10 இயர்ஸ் 10 ஓவர்ஸ்லேயே இவ்வளோ சீக்கிரமா முடிப்பாங்க நான் எதிர்பார்க்கல. பட் யூஸ்வலா நல்ல ஃபைட் கொடுக்குற SRH வந்து இந்த வாட்டி ரொம்ப ஃபெயில் ஆகி எங்களுக்கே ஒரு மனசு உடைச்சலாகி நம்ம ஒன் ஹவர் ஏர்லியா கிளம்புறோம் இந்த வாட்டி இந்த மேட்சை பத்தி, because we spend lot இந்த டிக்கெட்ஸ். ஸோ இது ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். But finally, as expected, KKR win பண்ணிட்டோம். என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் SRH ஃபேன், அவனும் எங்க கூட தான் வந்திருக்கான்.
ஓகே,
அவன் ரொம்ப வருத்தத்தோட டிஷர்ட் தான் கழட்டிட்டு ரொம்ப அழுதுட்டு இருக்கான். ஸோ அவனுக்காக ஒரு ஆறுதலுக்காக இந்த டெடிகேஷனை கண்டிப்பா நாங்க கொடுக்குறோம். Thank you.
Match பாத்தீங்களா மேம்?
மேட்ச் பார்த்தோம்.
ஓகே மேம், யார் சப்போர்ட் மேம்?
SRH தான், என்ன பண்றது?
ஓகே மேம், அவங்க பவுலிங் நல்லா இருந்துச்சா மேம்?
நோ, ஆக்சுவலி அவங்க ஃபீல்டிங், பவுலிங் எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி இல்லை.
Okay ma'am.
ஆரம்பத்தில் அவ்வளோ, நான் actually I'm CSK fan.
Okay ma'am.
நாங்கெல்லாம் தோத்து போய் சரி பரவாயில்ல SRHக்கு சப்போர்ட் பண்ணலான்னு வந்தோம், சந்தோஷமா வந்தோம். It's okay.
Okay ma'am.
எல்லாமே நம்ம இந்தியன் டீம் தானே.
CSK வரல மேம், அதை உங்க கருத்து என்ன மேம்? CSK வரல, நம்ம ஃபைனல் செமி ஃபைனல் உள்ள வரல, அதை பத்தி என்ன மேம் நினைக்கிறீங்க?
CSK வராதது ஒரு பெரிய ஹார்ட் பிரேக் தான்.
ஓகே மேம்.
அதுவும் தோனி, அதனால தோனி இப்போ ரிசைன் பண்ணக்கூடாது.
இல்லாதது.
He should not retire.
Okay, next year ஆடணும்.
He should not retire now.
Okay ma'am.
And we are expecting him to come back again. So next Dhoni மறுபடியும் வரணும் and he should take back the captaincy. Ruturaj வந்து is a very good player, but he should allow Dhoni to take it. He can be a vice captain and மறுபடியும் அடுத்த வாட்டி CSK தான் வின் பண்ணணும். And anyway, though he's my son. Come here, come here, come here. ரொம்ப ஆசையா இருந்தா
எப்படி ப்ரோ ஃபீல் பண்றீங்க SRH?
ஃபீலிங்கே இல்லை இப்போ.
இங்க பாருங்க, இதெல்லாம் பண்ணி.
ஓகே, அவங்க நல்லா விளையாடினாங்க bro Kolkata.
ஃபீலிங்கே இல்லை, அதான் ப்ராப்ளம். நல்லா bowling நல்லா பண்ணாங்க.
Okay
பேட்டிங்கும் முடிச்சிட்டாங்க, டக்குன்னு முடிச்சிட்டாங்க. க்ளோஸாக கூட வைக்கல, சீக்கிரம் முடிச்சிட்டாங்க.
okay, thank you.
Total was very low actually. பரவாயில்ல, it's okay.
Okay ma'am, match எப்படி இருந்துச்சு மேம்?
மொக்கையா போச்சு.
யாரோட நீங்க ஃபேன் மேம் இன்னைக்கு?
KKR தான் சப்போர்ட் பண்ணோம். பட் ஆனா
ஓகே மேம், நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு மேட்ச் இல்லையா மேம்?
ஆமா, டக்குன்னு முடிச்சிட்டாங்க.
அவங்க பேட்டிங் வந்து SRH வந்து ஸ்ட்ராங் பேட்டிங், ஆனா இன்னைக்கு வந்து ரொம்ப கொலாப்ஸ் ஆயிட்டாங்க. அதை பத்தி என்ன மேம் நினைக்கிறீங்க? Okay, thank you ma'am.
Go.
The better team won, that's all.
நம்ம SRH ஓட பேட்டிங் வந்து இந்த IPL season ஃபுல்லுமே பயங்கரமா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
பயங்கரமா இருந்தது. CSK எங்களே தோக்கடிச்சாங்கல்ல ஒரு கேம்ல.
ஆமா,
So in fact I was against my son. என்னடா இது ஓன் டீம் இப்படி ஒரு, எங்க வீட்டில் எல்லாருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டீம்ஸ்.
ஓகே,
பட் இன்னைக்கு வந்து கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. It's okay, ஏன்னா anyway it's a game and everything is fair in a game.
game தான். Okay okay
அதனால we are happy for KKR.
okay
It's okay, but next time CSK வரணும்.
okay, thank you ma'am. அண்ணா வணக்கம்ண்ணா, உங்க பேருண்ணா?
வணக்கம் தம்பி, என் பேர் ரமேஷ் கண்ணன்.
CHENNAI சூப்பர் கிங்ஸ் ஜெர்சி போட்டு வந்திருக்கீங்க.
ஆமா, தோனி தான்.
இன்னைக்கு யாருக்கு நான் சப்போர்ட் பண்ணீங்க?
தோனி CHENNAI சூப்பர் கிங்ஸ் கூட கிடையாது, தோனிக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஆனா இப்போ
இப்ப தோனி இல்ல தோனி இந்த அடுத்த வருஷம் இல்லைன்னா CHENNAI சூப்பர் கிங்ஸ் கூட சப்போர்ட் பண்ண மாட்டேன்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
தோனிக்கு வேண்டி தான் சப்போர்ட் பண்றேன்.
ஆனா இன்னைக்கு வந்து SRHும் கொல்கத்தாக்கும் தான் ஃபைனல் நடந்துச்சு. இந்த தடவை நம்ம வர முடியல உள்ள, அதை பத்தி என்னண்ணா நினைக்கிறீங்க?
அது என்ன நினைக்கிறேன்னா, எப்படின்னா, அதாவது திறமையான ஆளு டோனி தான். டோனி டீம் தான்.
ஓகேண்ணா.
ஆனா வர முடியல, எப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஆனா வந்து எப்படினாலும் டோனி கடைசியோட மேட்ச் வந்து சேப்பாக்கத்துல தான் ஆடுவாரு. அவர் வின் பண்ணுவாரு, CHENNAI சூப்பர் கிங்ஸ் வின் பண்ணும். அதை வின் பண்ணிட்டு அவர் கிளம்பாரு, அது போதும். ஏன்னா எனக்கு என்ன பிரச்சனைனா, அவர் 43 வயசு ஆயிடுச்சு. இன்னும் அடுத்த வருஷம் அதாவது அவரோட உடம்பு கஷ்டப்பட்டு விளையாடுறாரு, அது என்னால ஏத்துக்க முடியல. இந்த வருஷம் வின் பண்ணிருந்தாலும் நிம்மதியா போய் அவர் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இருந்திருப்பாரு.
ஆமா,
அது என்னால முடிய என்னால இல்ல, இந்த IPL ல முடியல, அடுத்த IPL தான் முடிஞ்சு அவர் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இருக்கணும். அதான் என்னோட ஆசை.
அடுத்த வருஷம் IPL தலை ஆடுவார்னு நினைக்கிறீங்களாண்ணா? தலை தோனி.
கண்டிப்பா கண்டிப்பா ஆடுவாரு. ஜெயிச்சு நமக்கு ஒரு கப் கொடுத்துட்டு தான் வெளியே போவார்.
ஓகேண்ணா.
அதான் என்னோட.
இன்னைக்கு மேட்ச் பாத்தீங்களாண்ணா?
நான் பார்த்தேன்.
ஓகேண்ணா. யாரு வின் பண்ணுவாங்கன்னு நினைச்சீங்க?
நான் முதல்ல நினைச்சதே கல்கத்தா தான்.
ஓகேண்ணா.
இப்ப கல்கத்தா தான் வின் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வெளியே உட்காந்துருக்கேன், அதனால எனக்கு தெரியல.
கல்கத்தா வின் பண்ணிட்டாங்கண்ணா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, தோனிக்கு நிகர் வேற யாரும் கிடையாது. அதாவது தோனி வந்ததுக்கு அப்புறம், அதாவது அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் கங்குலி இருந்தாரு, அதுக்கப்புறம் டெண்டுல்கர் இருந்தாரு, அதுக்கப்புறம் டோனி வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு நிகர் அவர் தான், வேற யாருமே கிடையாது. அதான் உண்மை.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
இது வரைக்கும் இந்த டிஷர்ட் நான் போட்டதே கிடையாது. இருந்தாலும் டோனி ஃபைனல் ஆடாட்டினாலும் நான் இந்த டிஷர்ட் போடுன்னு போட்டு வந்து உட்கார்ந்துருக்கேன்.
ஓகேண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
மேட்ச் ரொம்ப ஹியூமிலியேட்டிங் தான்.
ஓகேண்ணா.
SRH சப்போர்ட் பண்ணலாம்னு வந்திருந்தோம்.
ஓகேண்ணா.
சி, I think Cummins வந்து அவர் கப்பு ஜெயிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஷஸ் இங்கிலாந்துல, வேர்ல்ட் டெஸ்ட் சீரிஸ் இங்கிலாந்துல இந்தியாவுக்கு பயங்கர சப்போர்ட் இருந்தது. இங்கிலாந்து is against Australia. அப்புறமா வேர்ல்ட் கப் இங்க அவருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். மேபி அவருக்கு ஆப்போனன்ட் டீம் அடிச்சு ஆப்போனன்ட் கிரௌட சைலன்ஸ் பண்ணி தான் பழக்கம் போல. ஹோம் டீம் சப்போர்ட்ல போயிடுச்சு.
இந்த வாரம் அதுக்கு ஓகே.
Probably next year.
ஆனா இந்த டைம் வந்து IPL கப் வின் பண்ணியிருந்தா 50 ஓவர் வேர்ல்டு கப்பும் IPL கப் வின் பண்ண ரெண்டாவது கேப்டனா இவர் இருந்திருப்பாருண்ணா.
ஆமா, சி, தோனியோட கேப்டன்சியும் கம்மின்ஸ் கேப்டன்சி பத்தி நிறைய கம்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு 130 எல்லாம் அடிச்சு ஜெயிச்சிருந்தாருன்னா தோனி அளவுக்கோ இல்ல தோனியை விட தாண்டிட்டாருன்னே சொல்லியிருந்திருப்பாங்க. அந்த வகையில தோனி ஸ்டில் the best captain வச்சுக்கலாம்.
இப்போ SRH வந்து பேட்டிங் தான் ஸ்ட்ராங்குன்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படிதான் நம்ம இந்த IPL ஃபுல்லுமே பார்த்தோம். ஆனா இன்னைக்கு வந்து இவ்வளோ
287 டிஷர்ட்லாம் அடிச்சுட்டு வந்தோம் ஹையஸ்ட் ஸ்கோர். கடைசியில லோயஸ்ட் ஸ்கோர் வாங்கிட்டாங்க இன்னைக்கு.
இன்னைக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சுண்ணா.
ஆமா, அதுவும் பேட்டிங் சூஸ் பண்ணி ரொம்ப லோயஸ்ட் ஸ்கோர் ஆயிடுச்சு.
ஓகே ஓகேண்ணா.
ஹார்ட் பிரேக்கிங் மூமெண்ட் தான்.
ஓகே, thank you. எதுலங்க சார்?
தோனி CSK மறுபடியும் வருவார், அதுதான் எதிர்பார்க்க இருக்கு.
அடுத்த வருஷம் அவர் வர வாய்ப்பு இருக்கா சார்?
வரணும் வரணும்.
ஓ, எந்த வருஷம் நம்ம CSK வரல, அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அதுதான் கவலையா இருக்கு. அதனால நம்மளுக்கு ஏதோ ஃபைனல் டிக்கெட் கிடைச்சது.
ஓகே
CSK மேட்ச் அதாவது இதே மெட்ராஸ் தான்.
ஓகே.
25 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டேடியத்தை பற்றி இப்போ வந்து பார்க்கணும்.
இப்போ இன்னைக்கு யாருக்கு சப்போர்ட் பண்ணீங்க சார்?
நான் SRH தான் சப்போர்ட் பண்ணுறேன்.
Okay sir. ஆனா அவங்க லாஸ் ஆயிட்டாங்க.
என்ன செய்ய முடியும்?
ஓகே, மேட்ச் எப்படி இருந்துச்சு ப்ரோ?
ப்ரோ சூப்பரா இருந்துச்சு.
நீங்க இன்னைக்கு நம்ம CHENNAI சூப்பர் கிங்ஸ், நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ண வந்தீங்க?
யா, ஆமா ஆமா ஆமா. நம்ம CSK வந்து வந்தது, ஃபைனல் வரல. சரி ஓகே, KKR ரொம்ப நாள் ஆச்சு, அவங்க வின் பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே. இன்னைக்கு KKR சப்போர்ட் தான் பண்ணீங்களா ப்ரோ?
ஆமா ஆமா, அதான் KKR.
Okay, ரொம்ப நன்றி. என்ன இருந்துச்சு?
ஐயா, அதாவது IPL ஆரம்பத்துல இருந்து நீங்க நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா சீரும் சிறப்பாக இருந்துச்சு, பக்காவா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா பயிற்சி. அதுக்கு பின்புலம் என்னன்னா பயிற்சி.
கரெக்ட்.
அதுக்கு என்னன்னா வந்து எல்லாத்தையும் 11 பேர் விளையாண்டதா மேட்ச், 11 பேர் விளையாண்டதா அது மேட்ச்.
ம்
அந்த 11 பேர் சேர்ந்து விளையாடும் போது எப்படி இருக்கணும், அதோட வெற்றி தான் இப்ப தாக்கம்.
ம்
அப்ப இந்திய பயிற்சியாளர் வெளில தேடுறாங்க கிடையாது. கம்பீரா போடுங்க. நான் இப்பயும் சொல்றேன், நீங்க நம்ம இந்திய நாட்டிலே ஒருத்தர் இருக்காருல்ல, அவரை போடுங்க. இப்பயும் சொல்றேன், கம்பீரா போடுங்க, போதும்.
அவரோட அணி இந்த தடவை சிறப்பாக இருந்துச்சுன்னா அந்த தடவை கொல்கத்தா.
அவர் எப்போ வந்தாலும் சிறப்பு தான்.
ஓகே
நீங்க எடுத்து வரலாறு எடுத்து பாருங்க, கம்பீர் எப்போ உள்ள வந்தாலும் வரலாறு தான்.
ஓகே. இப்போ நம்ம T20 world கப்ல இப்போ ஃபைனல் யாருமே ஆடல இந்தியாவில நம்ம செலக்ட் பண்ணியிருக்க ஸ்குவாடுல. அதை எப்படின்னா நான் நினைக்கிறீங்க?
கண்டிப்பா வந்து இந்தியாவுக்கு தான் வேர்ல்டு கப், அது மாற்றம் இல்லை.
ம்.
விளையாடாதது வந்து மைனஸ்.
ஓகே.
ஆனா வேர்ல்டு கப் ஃபைனல் பண்ணீங்களா, அதாவது நம்ம மேட்ச் விளையாடும் போது சிறப்பா விளையாடுவாங்க.
இல்ல, முக்கியமான பிளேயர்லாம் எடுக்காம விட்டாங்க.
அதாவது இப்போ வந்து சும்மா இருக்கும்,
ம்
முக்கியமான பிளேயர்லாம் எடுக்காம விட்டாங்க இந்த இது வேர்ல்டு கப்.
ஆனா அதை விட்டுருங்க, அது வேணா விட்டுருங்க, அது தேவையில்லை.
ம்.
ஆனா நம்ம வேர்ல்டு கப் போகும்போது சூப்பரா விளையாடுவாங்க. நான் கேரண்டி தரேன்.
ஓகே
நம்ம பிளேயர் ஹர்திக் பாண்டியா இருக்கட்டும், யாருமே சோபிக்கல. ஹர்திக் பாண்டியா இருக்கட்டும், இவர் இருக்கட்டும், யாரா இருந்தாலும், ரோஹித் சர்மா யாரா இருந்தாலும் எல்லாருமே சூப்பரா விளையாடுவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
நான் கேரண்டி தரேன், 100% கப்பு நமக்கு தான்.
ம். இன்னைக்கு கொல்கத்தா பவுலிங் நல்லா இருந்துச்சுண்ணா.
சூப்பர்.
ம்.
நம்ம தமிழ்நாடு பிளேயர் இருக்கால வருண் சக்கரவர்த்தி, நீங்க அங்கிட்டு நடராஜன் இருக்காப்ல, நம்ம பிளேயர் தான்.
வருண் சக்கரவர்த்தி. ம்.
இங்கிட்டு சக்கரவர்த்தி இருக்காப்ல. யார் ஜெயிச்சாலும் நமக்கு வெற்றி வெற்றி தான். ஆனா சக்கரவர்த்தி இந்த 16 மேட்ச் விளையாடுறாப்ல இல்ல, அப்ப யாருக்கு?
சக்கரவர்த்தி.
சக்கரவர்த்தி தான் நமக்கு கிங்கு.
Okay
அவரை வந்து நம்ம கொண்டாடணும், நம்ம வந்து உலகமே கொண்டாடணும்.
okay
இன்னும் வந்து அவர் நம்ம மேம்படுத்தி கொண்டு போகணும், நம்ம வேற லெவலில் கொண்டு போகணும் சக்கரவர்த்தியை.
okay
அதே மாதிரி நடராஜனும் நம்ம கொண்டு போகணும், நம்ம நடராஜனுக்கு ஆதரவு கொடுக்கணும், தமிழ்நாடு பேருக்கு ஆதரவு கொடுக்கணும். கண்டிப்பா நம்ம சப்போர்ட் இருக்கணும். ஓகேங்களா? SRH நம்ம சப்போர்ட் இருக்கு. ஆனா KKR best. ஏன்னா கம்பீர் ஒரு ஆள் தான் பெஸ்ட்.
okay.
ஓகேங்களா? All the best team KKR. Okay okay.
ரொம்ப நன்றி. இருந்துச்சு ப்ரோ.
நான் ஃபுல்லாகவே சேஸ் மட்டும் தான் பார்த்தேன்.
ஓகே ப்ரோ, பார்த்த வரைக்கும் எப்படி இருந்துச்சு ப்ரோ?
ஃபோர் அடிக்கும் போது ஃபோர் அடிச்சாங்க, ஃபோர் அடிக்கும் போது வந்தாங்க, சிக்ஸ் அடிக்கும் போது ஹெவி மூவ்மெண்ட் போட்டாங்க.
ஓகே ப்ரோ.
அப்புறமா ஓவர் ஓவர் ஒரு இடத்துல வந்து ஆடினாங்க.
ம்.
அப்புறமா டைம் அவுட் அப்போ 3 நிமிஷம் தொடர்ந்து ஆடினாங்க ப்ரோ. ஸ்லோ மோஷன்லாம் ஆடினாங்க. இதுக்கப்புறம் நான் பார்த்தது மேட்ச் நான் பார்க்கல ப்ரோ.
ஓகே ப்ரோ. இப்போ அவங்க பேட்டிங் வந்து SRH பேட்டிங் தான் நம்ம ஸ்ட்ராங் நினைச்சிட்டு இருந்தோம். அவங்கள ஈஸியாவே இது பண்ணிட்டாங்க, கிளாஸ் பண்ணிட்டாங்க.
SRHல யாருமே அந்த அளவுக்கு ஸ்டாண்டே பண்ணல ப்ரோ.
ஓகே
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி ஆடி இருக்கணும்.
ஓகே.
என்னன்னா ஃபர்ஸ்ட் குவாலிஃபயர் ஒன்ல பண்ண அதே மிஸ்டேக்கை இப்பயும் பண்ணாங்க.
ம்.
ஸோ அதனால KKR அந்த இதில் என்ன ரிசல்ட் வந்தோ அதே ரிசல்ட் இதில் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக வந்துருச்சு.
ஓகே ப்ரோ. CSK நம்ம உள்ள வரல, அதை பத்தி உங்க
வரல வரல.
எதுவும் பேச வேணாம்.
இருங்க, நான் ஒரு கொஸ்டின் எடுக்கிறேன்.
இல்ல இல்ல ப்ரோ, அது எதுவுமே சொல்ல முடியாது. இன்னைக்கு டேட்ல வந்துட்டு அவங்களோட கேம் தான் நல்லா இருந்துச்சு.
ஓகே ப்ரோ.
RCB நம்ம கிட்ட ஜெயிச்சாங்க. ஸோ அதனால வந்துட்டு அவங்க குவாலிஃபை ஆனாங்க. பட் அவங்க வந்திருக்கலாம், அவங்களும் வரல, RR வரல.
ஓகே.
இல்ல, RCB வராத காரணம் என்னன்னா குவாலிஃபை ஆனாங்க, அதுக்கு ஏத்த செலிப்ரேஷன் பண்ணியிருக்கோம் சரிங்களா?
எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ
குவாலிஃபை ஆகிட்டு கப் வின் பண்ண மாதிரி பண்ணி பல பேரோட சாபத்தை வாங்கி கொட்டிட்டாங்க.
ஆனா ஒரு கட்டத்துல நம்ம
ஆல்ரெடி 17 வருஷமா சாபத்தை வாங்கி கொட்டிருக்காங்க, இந்த வருஷம் சாபத்தை சேர்த்து வாங்கிட்டாங்க.
CHENNAI சூப்பர் கிங்ஸே வந்து RCB ஒரு கட்டத்துல வின் பண்ணா நல்லா இருக்கும்னு தானே ப்ரோ நினைச்சாங்க.
இல்ல ப்ரோ, RCB
ப்ரோ
ஒரு அது முன்னாடி ஆரம்பிக்கும் போது.
எல்லாருமே அப்படிதான் வச்சுங்களேன், இந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா தோத்துட்டு வந்து அடுத்து ஃபுல்லா ஒரு கம்பேக் கொடுத்து வரும்போது RCB உண்மையாவே ஜெயிக்கணும், கோலிக்காக அட்லீஸ்ட் ஒரு கப் அடிச்சு அவங்க கையில கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே இருந்தாங்க, சரிங்களா? ஈவன் CHENNAI யில இருக்க எல்லாருமே அப்படிதான் நினைச்சாங்க. ஆனா CHENNAI யை தோக்கடிச்சாங்க, ஃபைன், பரவாயில்ல, சரிங்களா?
ம்.
ஆனா அந்த பஸ்ல போகும்போது கலாய்ச்சி அமுச்சு விட்டது, ஸ்டேடியம்ல இருந்து கத்துறது, முக்கியமா விராட் கோலி பண்ணதுல ஒரே ஒரு இது நான் எனக்கு பிடிக்கல என்னன்னா இந்தியன் க்ரௌட், சரிங்களா? வேற ஏதோ க்ரௌட் இல்ல, இந்தியன் க்ரௌடை பார்த்து அமைதியா இரு அமைதியா இருன்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி சொல்லியிருந்தாரு. அதுக்காக கூட இருக்கலாம், எனக்கு தோணுது, அவ்வளவுதான்.
Okay
okay, மேட்ச்ல என்ன ஒரே ஒரு மிஸ்டேக்னா எல்லாருமே சொல்றது வந்துட்டு SRH வந்துட்டு பேட்டிங் எடுக்கல. ஃபைனலுக்கு வந்துட்டு சேசிங் ப்ரெஷர் எடுக்க வேணான்றனால தான் பேட் கமிங்ஸ் எடுக்காம இருந்தான்றது என்னோட ஒப்பீனியன். பட் பேட்ஸ்மேன் சப்போர்ட் பண்ணி தான் மேட்ச் திரும்பி இருக்கலாம். ஏன்னா CHENNAI பிச்சில் 150ன்றதே நல்ல ஸ்கோர் தான். அவங்க 120 கூட ஆடல, கொஞ்சம் ஆடி தான் நல்லா இருந்துட்டு.
okay, thank you thank you.
Thank you.
தம்பி, மேட்ச் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சுண்ணா, எல்லாமே நல்லா.
எந்த டீம் சப்போர்ட் பண்ணீங்க?
நாங்கள் SRH support பண்ணேன்.
ஓகே.
சரி, வந்தோடனே விக்கெட் வந்துச்சு.
இன்னைக்கு SRH தோத்துட்டாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆ, ரொம்ப கவலையாக தான் இருக்கு.
ஓகே, அவங்க பவுலிங் நல்லா இருந்துச்சா?
ஆஹா, இல்லை, நான் ஒழுங்காவே இல்லை. 10வது ஓவர்லேயே முடிச்சிட்டாங்க.
கொல்கத்தாவோட பவுலிங், கொல்கத்தாவோட பவுலிங்.
சூப்பராக இருந்துச்சுண்ணா, எல்லாமே சூப்பராக பண்ணாங்க.
ஆனா மேட்ச் எப்படி இருந்துச்சுன்னா? மேட்ச் எப்படி இருந்துச்சு? சூப்பர். எடுத்துக்கோ. இருந்துச்சு மேம்.
Match was very nice, totally one-sided match. KKR was absolutely fantastic today. This is my first IPL match ever I have watched, and KKR won. Very nice.